வணக்கம் தோழர்களே. ரொம்ப நாள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பத்தி எனக்கு இருந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்க்க போறேன். அதனால இது வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்க போது நேரம் இல்லை அப்படின்னா சேவ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பாருங்க. எதை பத்தி அப்படின்னா, நேற்று ஒரு பெருந்தலைவர் 50 வருடங்களாக எனக்கு இன்னொரு மனைவி இருக்கிறார் அப்படிங்கிறத ஆஃப்லைன்ல வச்சிருந்து நேற்று ஆன்லைனுக்கு காட்டினது மட்டும் இல்லாம அது ஒரு பெரும் திருவிழாவாக கொண்டாடி இருக்கிறார். என்னங்க அது அவர் தனி மனித வாழ்க்கை, அதெல்லாம் அரசியல் ஆக்கணுமா? அவர் முதல் மனைவிக்கு ஆட்சேபனை இல்லைன்னா அதையே நம்ம ஒரு அரசியல் விமர்சனம் ஆக்கணும் அப்படின்னு கேட்டா, அவர் நம் தனி மனித வாழ்க்கையில் தலையிடாமல் இருந்தாரா? காதல் அப்படிங்கிறது மனித இனத்துக்கு ஒரு அடிப்படையான மிகவும் இயற்கையான ஒரு உணர்வு. அதை கொச்சைப்படுத்த தமிழ்நாட்டில் எவ்வளவு வேலை பார்த்த நபர் இவர். தலித் இளைஞர்கள் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு, டிஷர்ட் போட்டு, கூலிங் கிளாஸ் போட்டு பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு மேடைக்கு மேடை இந்த கட்சி எவ்வளவு கொச்சையாக பேசியிருக்கிறது. கொச்சையாக இழிவுபடுத்தி பேசுனது மட்டும் இல்லாம சாதி ஆணவ படுகொலை தூண்டி விடுவது அல்லது காதல் செய்து விட்டார்கள் என்ற சாக்கை வைத்து பல கிராமங்களை கொளுத்துறது, உடைக்கிறது, உடைமைகளை வந்து தூக்கி எறிஞ்சு அந்த மக்களை காயப்படுத்துறது, எல்லா செயல்களும் ஈடுபட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு பரப்புரையாகவே பொது புத்தியில தலித் இளைஞர்கள் பெண்களை பாலியல் ரீதியாக பிணைய கைதி வைத்து பெண் வீட்டாரிடமிருந்து பணமும் சொத்தையும் பறிப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கேவலமான 21ஆம் நூற்றாண்டுல நீங்க எல்லாம் நினைச்சே பார்க்க கூடாது, இப்படியெல்லாம் ஒரு மனிதருக்கு செய்ய அப்படிங்கிற வக்கரமான செயலை செய்து கொண்டிருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த நபரோட வாழ்க்கை இப்படிதான் இருந்திருக்குது. ஆனா பாருங்க, இத்தனை ஆண்டு காலம் அவருக்கு எவ்வளவு பெரிய ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்கு. ஊடகத்திலே ஆகட்டும், பொது விமர்சனத்திலே ஆகட்டும், ஐயா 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 அவ்வளவு கண்ணியத்தோட தான் பேசுவாங்க. ஆனா அதற்கு எதிராக அப்படியே பாருங்க, திருமா அவர்கள் தன்னை தன் வாழ்க்கையை இந்த மக்களுக்காக உழைக்கவே அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம். அதை நம்ம புனிதப்படுத்த வேணாம். ஒருத்தர் சிங்கிளா இருக்கிறது மட்டுமே முற்போக்கு ஆயிராது கண்டிப்பாக. ஏன்னா அப்படி பார்த்தா வாஜ்பாய் வந்து சிங்கிளா தான் இருந்தாரு. பல இந்துத்துவ மதவெறி தலைவர்கள் வந்து சிங்கிளா தான் இருந்தாங்க கல்யாணம் பண்ணிக்காம. மோடி ஐயா கூட நம்மள ரொம்ப நாளா வந்து அப்படிதான் ஏமாத்திட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் உண்மை என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சது. அதனால சிங்கிளா இருக்கிறது வந்து இங்க பிரச்சனை இல்லை. ஆனா திருமாவுக்கு திருமணம் ஆகாதை வைத்து இந்த கட்சியினர் எத்தனை மேடையில் எவ்வளவு கொச்சையாக பேசியிருப்பாங்க தெரியுமா? அவ்வளோ வக்கரமாக பேசுவாங்க திருமாவை பற்றியும் அவருக்கு ஏன் திருமணம் ஆகல அப்படின்றத பத்தியும் ரொம்ப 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 மோசமா பேசுவாங்க. அதெல்லாம் நடக்க விட்டு வேடிக்கை பார்த்துச்சு இந்த சம்பவம். ஒன்றும் இல்ல, இவர் இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காரு இரண்டு மனைவிகளை வைத்துக் கொண்டு. இத்தனை ஆண்டு காலத்துல ஊடகத்துல ஏதாவது அவர் தனி மனித வாழ்க்கையை பத்தி ஏதாவது ஒரு கிசுகிசு, அவர் ஒழுக்கத்தை பற்றி ஏதாவது ஒரு அவதூறு கேட்டிருப்பீங்களா? மருத்துவர் ஐயாவை பற்றி கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்கும் ஒன் இந்தியா போய் எடுத்து பாத்தீங்கன்னா, நடிகை மீனாவை காதலித்தாரா திருமா அப்படின்னு ஒரு ஆர்டிகல் இருக்கும்.
அவர் நடிகையை காதலிச்சாரு இல்ல நடிகைக்கு ட்ரை பண்ணாருன்னு அத்தனை வதந்திகள் அவர்கிட்டயே ரொம்ப கொச்சையாக இந்த கேள்வியில கேட்டிருக்கிறாங்க திருமாவர்கள். நீங்க இந்த மாதிரி போய் ராமதாஸ் என்ன கேட்க முடியுமா கேள்விகள்? அப்ப யோசிச்சு பாருங்க, இருவேறு தலைவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நிகழ்ச்சியில ஒரு தொகுப்பாளர் பேசுறாங்க. அந்த தொகுப்பாளர் ரொம்ப அழகாக தமிழ் பேசக்கூடியவங்க, நல்ல சிரிக்க சிரிக்க கலகலப்பா பேசக்கூடியவங்க, கொஞ்சம் அரசியல் புரிதலோடையும் பேசக்கூடியவங்க. அதனால அவர் அந்த தொகுப்பாளர் பேசுவதை கவனித்து கேட்கிறார். அவர் அந்த தொகுப்பாளர் மட்டும் கிடையாது, நீங்க போய் பக்கத்துல நின்று அறிவார்ந்த கூட கிடையாது, கேனத்தனமா பேசினா கூட கேட்கக்கூடிய அப்படி ஒரு பண்பு படைத்த நபர் திருமாவளவன். எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஜீ தமிழ்ல வந்து தமிழா தமிழா அந்த நிகழ்ச்சியில வந்து அம்பேத்கர் பற்றி நடத்தினாங்க. எப்பயுமே இந்த மாதிரி ஜீ தமிழ் இல்ல வந்து நீயா நானா இந்த மாதிரி ஷோஸ் வந்து சாயங்காலம் 5:30 6 மணிக்கு ஆரம்பிச்சா நைட் 2 மணி வரைக்கும் போகும். ஒரு 6-7 மணி நேரம் ஷூட்டிங் போகும். என்ன பண்ணிருக்காங்க, இவர்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னா, கடைசியாக ஒரு அரை மணி நேரம் சீஃப் கெஸ்டா வந்துட்டு அறிவு அவர்கள் இயற்றிய ஒரு பாடல், அம்பேத்கரை பற்றிய ஒரு பாடல் ரிலீஸ் பண்ணிட்டு அங்க ஒரு சின்ன உரையாற்றிட்டு அப்புறம் இந்த பரிசு கொடுப்பாங்களே அந்த மாதிரி பரிசை கொடுத்துட்டு கிளம்பணும் அப்படிங்கறதான் பிளான். ஆனா ஏதோ மிஸ்கம்யூனிகேட் ஆயிடுச்சு. இவர் வந்து நிகழ்ச்சி தொடங்கும் போதே வந்துட்டார். 7 மணி நேரம் அந்த அரங்கில் இருந்த ஒரு 40-45 பேர் இருந்திருப்பாங்க. அத்தனை பேர் பேசுறதையும் கை கட்டி ஒரு வார்த்தை கூட பேசாம, ஒரு முறை கூட இடையூறு செய்யாம, இல்ல நிறுத்துங்க நான் வந்து வெளியே போய் ரிலாக்ஸ் பண்றேன் அதெல்லாம் எதுவும் கேட்காம 7 மணி நேரம் உட்காந்து கேட்டார். கேட்டது பிறகு அவர் 45 நிமிஷம் உரையில எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணார். அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் போய் போட்டோ எடுப்போம் இல்லையா? போட்டோ எடுக்கும்போது ஒவ்வொருத்தர் பேசியதையும் நினைவுபடுத்தி அவங்கள்ட்ட ஏதோ 1-2 வார்த்தையா இருக்கும். நான் முத முறை அவரை அன்னைக்கு பாக்குறேன். பார்க்கும்போது நான் ஒரு 3 விஷயத்த சொல்லியிருந்தேன். அதுல ரெண்டாவது விஷயத்தை எனக்கு திருப்பி சொல்லி, தம்பி இது எனக்கே புதிய தகவல் தம்பி, நல்ல வாசிப்பு, நல்ல பேச்சு திறனை வளர்த்திட்டு எல்லா இடத்துலையும் பேசுகிறார். நீங்க பாருங்க, முத முறையா ஒரு 27-28 வயசு பையன் அவர்கிட்ட போய் இப்படி பேசும்போது அவர் நினைவு கூர்ந்து இப்படி ஒரு பாராட்டுறாங்கிறது எனக்கு எவ்வளவு பெரிய வேலிடேஷனா இருக்கும் அந்த வயசுல. அப்படி இருக்கிற ஒரு தலைவர். அதனாலதான் அவர் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிப்பார், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்குவாரு. அப்படி அந்த தொகுப்பாளரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவ்வளவு வதந்திகள், அவ்வளவு கேவலமாக மீம்ஸ் அதை பத்தி கட்சியில இருப்பவர்கள், அதாவது பிசிக்கல் இந்த கட்சி மருத்துவரையாவோட கட்சியில இருக்கவங்க அவ்வளோ ஊடகத்துல எழுதுறாங்க, சமூக ஊடகத்துல ரொம்ப ரொம்ப வக்கரமான இங்க சொல்ல முடியாத எல்லா கற்பனைகளையும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் இவர்கள் 2 பேரையும் வெவ்வேறாக சமூகம் ட்ரீட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு போறோம். சரி, தனி மனித வாழ்க்கையை விட்டுறோம். தனி மனித வாழ்க்கையில வக்கரம்னு வந்துருச்சு. தலித் இளைஞர்கள் தொடங்கி தலைவர்கள் வரைக்கும் இப்படிதான் வக்கரத்தை கத்திரின்னு வச்சுக்கலாம். ஊடகம் எப்படி, அதாவது அரசியல் ரீதியாக இப்ப திருமா அவர்கள் திமுக கூட்டணி வைத்திருப்பது, அந்த கூட்டணியிலே நீடிப்பதை பற்றி உங்களை நிறைய பேருக்கு நிறைய விதமான கருத்துக்கள் இருக்கு. நிறைய பேர் கருத்துக்கள்லாம் தாண்டி ரொம்ப மோசமாகவே விமர்சிச்சு எழுதுங்க, அது உங்க கருத்தாவே இருக்கும். அதெல்லாம் நான் வந்து அதுல சரி தப்பு அதுக்குள்ள நான் வரல.
ஆனா அதை பற்றி அவர்கிட்ட ஒரு 100 முறை 1000 முறை கேட்டிருப்பாங்களா ஊடகம்? அவர் ஒரு 100 முறை விளக்கம் கொடுத்திருப்பாரா? அவர் என்ன சொல்றாரு? பாருங்க, நான் மூப்பனார் கூட கூட்டணி இருந்திருக்கேன், திமுக கூட கூட்டணி இருந்திருக்கேன், அதிமுக ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி இருந்திருக்கேன், கலைஞர் கூட கூட்டணி இருந்திருக்கேன். இது எதுவுமே வேண்டாம், நம்ம புதுசா ஒண்ணு ஒர்க் அவுட் பண்ணுவோம், ஏன்னா அதை எதிர்பார்க்கறாங்க நம்மகிட்ட இருந்து மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல கூட்டணின்னு இந்த கட்சியெல்லாம் விட்டு தள்ளிட்டு, பெரிய கட்சியை விட்டு தள்ளிட்டு இடதுசாரிகள் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு பார்த்தாங்க. இந்த 4 வகையான எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து இன்னைக்கு திமுக கூட்டணி இருப்பதுன்னா நான் எடுத்துக்கொண்ட அரசியலுக்கு சரியானதுன்னு அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்றத விளக்குறாரு. இப்பயும் இதை நீங்க ஏத்துக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இதை நீங்க கடுமையா விமர்சிக்கலாம். இல்ல இல்ல, அவர் திமுகவோட கூட்டணியில் இருப்பது அவர் எடுத்துக்கொண்ட அரசியலுக்கு முரணானது, கேடானது, இது நேர்மையான அரசியல் அல்ல அப்படின்றதெல்லாம் நீங்க முன்வைக்கலாம். அதெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஆனா ஒரு தலைவர் இப்படி பல்வேறு முறை விளக்கம் அளித்து விட்டார், உறுதியாக சொல்லிட்டாரு, 2026 அவங்க கூட்டணி தான் சொல்லிட்டாரு, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஏன் திரும்ப திரும்ப கேட்கறீங்க, அதே தான் நான் திருப்பி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அவரை விடுறாங்களா அப்படின்னு கேட்டா டெய்லியும்னா ஒரு முறை கிடையாது. இப்ப அவர் வந்து மதுரையில ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு அப்படின்னா சென்னை டு மதுரை பிளைட்ல போவார். சென்னை ஏர்போர்ட்ல மடக்கி இந்த கேள்வியை கேட்பாங்க திமுக கூட்டணியை பத்தி. மதுரை ஏர்போர்ட்ல இறங்கினதுக்கு அப்புறம் ஒருக்க மடக்கி கேட்பாங்க. அப்புறம் மதுரையில அவர் எந்த ஈவெண்ட்டுக்கு போறாரோ அங்க வச்சு ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்படி தினமும் மல்டிபிள் டைம்ஸ் இந்த கூட்டணியை பத்தி அவர்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கு மாறாக அன்புமணி அவர்களை யாராச்சும் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கே அப்படின்னு லாக் பண்ணி அவர்கிட்ட கிடுக்குப்புடி கேள்வி கேட்டெல்லாம் யாராவது பாத்திருக்கீங்களா? சும்மா அப்படி போற போக்குல ஏதாவது ஒன்று ரெண்டு தடவை கேட்டிருப்பாங்க இல்லையா? இவரை மாதிரி தினம் தினம் அவரை பிடிச்சி நோண்டாங்களா? முதல்ல அவர் தினம் தினம் அவைலபிளா இருக்கிறதுல வேற மேட்டர். அவங்க அப்பா ரொம்ப கொச்சையாக ஒரு அனாலஜியை சொன்னார். திராவிட கட்சிகளோட அதிமுக திமுக கூட கூட்டணி வைப்பது என்பது தாயுடன் உறவு வைத்துக் கொள்வது சமம்னு. இது வந்து ஒரு எவ்வளவு ஒரு மட்டமான மெட்டஃபர் பாருங்க. இப்படி சொல்லிட்டு போய் கூட்டணி வச்சார். எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷத்துல அவங்க கிடுக்குப்படியா கேள்வி கேட்டது கூட்டணியை பற்றி ஒரே ஒரு முறை ஷபீர், நம்ம ஜேர்னலிஸ்ட் ஷபீர் வந்து அன்புமணி அவர்களை கேட்டு அவர் வந்து அதுக்கும் திருமாவர்கள் போல பொறுமையான ரெஸ்பாண்ட் பண்ணல, கோபமாயி வாக்குவாதம் தான் நடந்தது. அதை தவிர இவர்களை பற்றி, இவர்கள் கூட்டணி தர்மத்தை பற்றி எங்காவது இவர்களிடம் இப்படி ஒரு கேள்விகளோ இந்த மாதிரி திருமாவை பண்ற மாதிரி ஒரு ஹராஸ்மெண்ட்ன்ற லெவலுக்கு போதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க, அப்பனும் மகனும் தெருவுல சட்டையை கிழிச்சிட்டு அடிச்சுக்காத குறையா அடிச்சுறாங்க. பாட்டில் எடுத்து தன் தாயை மண்டையை உடைக்க வந்தாரு அப்படின்னு குற்றச்சாட்டு. தான் உட்கார்ந்து இருக்கிற சேரு கடியில மைக் வச்சிருக்கிறாரு, கெட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுறாங்க, காலை புடிச்சிட்டு கெஞ்சினாரு பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு. பாஜக கூட கூட்டணி வைக்கல அப்படின்னா நானும் என் மனைவியும் வந்து செத்து போயிருவோம், தற்கொலை முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டெல்லாம் செஞ்சாரு அப்படிங்கிற அளவுக்கு அடிச்சுட்டு நாடுறாங்க.
பொது வெளியில. ஆனா மீடியால போய் உட்காந்து போய் பேசுற அறிவுஜீவிகள் மாதிரி பேசுறவங்க எல்லாம் எப்படி என்ன இவ்வளவு பெரிய முரண், இவ்வளவு பெரிய சண்டை, இவ்வளவு பெரிய மக்கள் திரள பாஜக காவு கொடுக்கலாமா வேணாமான்னு அப்பாவும் மகனும் தெருவில் உட்காந்து சண்டை போட்டு கொடுக்குறாங்க. என்ன மாதிரி விளக்கம்? என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர், இந்த கட்சி ஜாதி கட்சியாகவே இருந்தாலும் அது ஒரு பெரும் மக்கள் திரளை கொண்டிருக்கிறதுனால அது தமிழ்நாட்டுல வந்து ஒரு பாத்திரம் வகிக்குது. ஐயா இப்பதான் வந்து பிற்போக்காயிட்டாரு, பிற்போக்கா அந்த பாதையில இருக்கிறவருடைய அடிப்படையில பாத்தீங்கன்னா அவர் 80கள்ல வந்து ஒரு மார்க்சியர், அம்பேத்கரிய, பெரியாரிய சிந்தனையை கொண்டவர் தான். அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் பிஜேபி போறதுக்கு வந்து மனசு இல்லாம இருக்கலாம். இந்த பக்கம் அன்புமணி அவர்கள் பாருங்க, என்னதான் சண்டை இருந்தாலும் அப்பான்ற ஒரு ஏக்கம் இருக்கும்ல. பொதுக்கூட்டத்துல பாருங்க, அப்பாவுக்கு ஒரு சேர் போட்டு காலியா வச்சிருக்காரு. இது இவங்க கண்டிப்பாக ஒண்ணு சேருவாங்க. எப்படி இத்தனை பெரிய மக்களுக்கு, மக்கள் ஒரு மக்கள் திரளுக்கு ஒரு சாதிக்கே நாங்க தான் அத்தாரிட்டின்னு சொல்லிக்கிறவங்க எல்லா விதத்திலையும் முரணான பிஜேபி கூட போய் கை கோத்துக்கிறத, அந்த பிஜேபிக்காக எல்லா தேச விரோத எல்லா மக்கள் விரோத சட்டத்தையும் ஏத்துக்கிற இந்த அப்பா மகனுக்கு இவ்வளவு லீவே. ஆனா திருமா அவர்கள் ஒரு புக் லான்ச்சுக்கு, அம்பேத்கர் பற்றிய ஒரே ஒரு புக் லான்ச்சுக்கு போவாரான்றதை வச்சுட்டு ஒரு மாசம் அவ்வளவு வதந்திகள், அவ்வளவு ஸ்பெகுலேஷன், அவ்வளவு கருத்துக்கள். ஐயோ அவருக்கு வந்து போயிட்டாருன்னா கூட்டணி உடஞ்சு போயிரும், அவ்வளவுதான், திமுக கூட்டணி உடஞ்சது, திரும்ப வெளில வந்துட்டாருன்னா அடுத்து கம்யூனிஸ்டுகள் வெளில வந்துடும், கம்யூனிஸ்டுகள் வெளில வந்துட்டா காங்கிரஸ் வெளில வந்துருவாங்க, இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மதிமுக என்ன இது அப்படின்னு அவர் ஒரு புக் லான்ச்சுக்கு அரை மணி நேரம் போறாரா இல்லையாங்கிறத வச்சு ஒரு மாசம் இவ்வளவு எழுதுறாங்க. அதுக்கு இன்னொரு பக்கம் அவர்லாம் போக மாட்டாங்க, அவர் திமுக அடிமை ஆயிட்டாரு, திமுக அவரை போக கூடாதுங்க. இதெல்லாம் தாண்டி அவர் புக் லான்ச் ஃபங்க்ஷனுக்கு போல, அவர்லாம் ஒரு அம்பேத்கரியரா யாரு ஆன்லைன்ல எழுதுறாங்க. இவனே இந்த ஏப்ரல் 14க்கு என்னடா எல்லாரும் அம்பேத்கர் டிபி வைக்கிறாங்க, ஸ்டோரி வைக்கிறாங்க, நம்ம வெகுளான நம்மள பிற்போக்கு நினைச்சிருவாங்க, சாதி வரியா நினைச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பியர் பிரஷர்ல ஏப்ரல் 14 தான் முதல் முறை அம்பேத்கர் போட்டோவே டிபியாவோ போஸ்டாவோ போட்டிருப்பான் சோசியல் மீடியா. அவன் எழுதுவான், இவெல்லாம் ஒரு அம்பேத்கரியவாதியா, இவர் வந்து திமுக அடிமை, இவருக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு எப்படி பட்டி தொட்டி எல்லாம் போய் அம்பேத்கரை தமிழ்நாட்டில் சேர்த்ததில் பெரும் பங்கு வகிச்ச இப்பதான் நேற்று தான் அம்பேத்கர்னா என்னன்னு கத்துக்கிட்டவன் அவ்வளவு கொச்சப்படுத்தி எழுதுவான் சோசியல் மீடியா. ஆனா இங்க அப்பா மகனுக்கு அவ்வளோ ஃப்ரீ பாஸ். கூட்டணி சரி நீங்க கூட்டணியை ஊட்டலாம், அந்த என்ன கருத்தில் அது இதெல்லாம் ஊட்டலாம். நீங்க பார்லிமெண்டேரியன் ரெண்டு பேரும், திருமாவர்களும் சரி அன்புமணி அவர்களும் சரி, பார்லிமெண்டேரியன்ஸ் ரெண்டு பேரும் நம்மளோட வரிப்பணத்துல கடமைகளை செய்ய வேண்டியவர்கள். அதை எடுத்துக்கோங்க. டிசம்பர் 25, 2019, நான் தேதியோட சொல்றேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்ல ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையோட தலைப்பு என்னன்னா, Anbumani has the worst attendance record in Tamil Nadu among Tamil Nadu MPs. Tamil Nadu MP, அதாவது இருக்கிற எம்பிக்கள்னா இந்த கட்சி அந்த கட்சி எல்லா கட்சியும் சேர்த்து இருக்கிறதுலே மோசமான அட்டண்டன்ஸ் வச்சிருக்கிற பார்லிமெண்டேரியன்னா அது அன்புமணி தான். ஒரு கூத்துனா இப்ப வந்து கௌரவத்துக்கு நிறைய பேர் ராஜ்யசபால எம்பி ஆக்குவாங்க. அதாவது அவர்கள் மக்கள் பணி இல்லாம அவர்கள் துணையில் ஒரு பெரிய சாதனை. இப்ப சச்சின் டெண்டுல்கர் ஆனாரு, இப்ப இளையராஜா வந்து ராஜ்யசபா எம்பி இருக்காரு. இந்த மாதிரி நபர்கள் ஆக்குவாங்க. இவங்க வந்து அவ்வளவு அட்டன் பண்ண மாட்டாங்க, ஏன்னா இவங்க அரசியல் ரீதியாக ஈடுபட மாட்டாங்க. இவங்களுக்கு அது ஒரு ஹானரி போஸ்டர் தான் கொடுத்துருக்கு. அவர்கள் மீது சமூகத்தில் வைத்திருக்கும் மரியாதைக்கும் அவர்களுக்கு மக்கள் நன்றி செலுத்தும் விதமாக தான் அதை வந்து அந்த பதவியை கொடுத்துருக்கும்.
பல பேர் அந்த மாதிரி இருக்கும் நபர்களை விட அட்டண்டன்ஸ் கம்மியா வச்சிருந்தவர் அன்புமணி. ஆனா இவங்க பாருங்க, திருமா அவர்களும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் 70% மேல அட்டண்டன்ஸ் வச்சிருக்காங்க. இவர் வந்து அப்ப வந்து நான் 30% கீழே போயிட்டு இருந்தாரு, 20% தொட்டு இருந்தார் அன்புமணி. அப்ப 70% மேல வச்சிருந்தாங்க. 70% மேல வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம இவர் 30 கேள்வி, சும்மா 30 கேள்வி இவர் போய் கேட்க மாட்டாரு. ரிட்டர்ன் கொஸ்டின் யாராவது அப்லோட் பண்ணுங்கிறது. இவங்க வந்து 30 கேள்வி கேட்டா அவங்க எல்லாம் 300 கேள்வி 400 கேள்வி கேட்கிற அளவுக்கு பாராளுமன்றத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அதை விட முக்கியமாக இவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? ஓபிசியை சேர்ந்தவர். அவர் ஓபிசில ஒரு சாதியை ரெப்ரசென்ட் பண்றேன்னு சொல்றாரு. இப்ப ஓபிசிக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணிட்டாங்க. யாரு? ஒன்றிய அரசு. அதற்கு பாராளுமன்றத்தில் போராடி வாங்கி கொடுத்தவர் தோழர் ரவிக்குமார், விசிகாவை சேர்ந்த தோழர் ரவிக்குமார். 8 வழிச்சாலைக்கு போராட்டம் பண்ணுவோம், எங்க மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்ன அன்புமணி அவர்கள் டோல் சார்ஜ் பண்றான் அப்படின்றத எதையுமே கண்டுக்கல. அதையும் ஃபைட் பண்ண நிதின் கட்கரிக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து அதை பின்வாங்க வைத்தவர் தோழர் ரவிக்குமார். அப்படித்தான் இவங்க பாராளுமன்றத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவு ஏன், வக்ஃப் வாரிய சட்டம், இங்க இருக்கிற 20 கோடி இஸ்லாமியர்களுக்கும் மேல இருக்கிறாங்க, அவங்களோட பொது வாழ்க்கையை பாதிக்கிற வக்ஃப் வாரிய சட்டத்தில் அவ்வளவு கொடுமையான திருத்தங்களோட புது சட்டம் வருது. தலைவர் அதுக்கு எதிராக வாக்களிக்காம இங்க டேபிள் டென்னிஸ் விளையாடிட்டு இருக்காரு. ஆனா திருமா அவர்கள் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்வதனால் மாணவியின் மீது ஒரு தாக்குதல் நடந்தது கர்நாடகால. மாணவர்கள் மீது அல்லாஹ் அக்பர் சொல்வதற்கு அவர்கள் மீது எல்லா வன்மமும் கக்கப்படுதுன்னு பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். இங்கே ஒரு இஸ்லாமியர், அவர் இந்தியர் அல்ல, அவர் அல்லாஹ் அக்பர் சொல்வதாலேயே அவர் தேச விரோதியாக கருதப்பட்டு அவர் மீது தாக்குதலும் ஒடுக்குமுறையும் செலுத்தப்படுமே. ஆனால் நானும் சொல்றேன், ஜெய்பீமோட சேர்த்து சொல்றேன், ஜெய்பீம் அல்லாஹ் அக்பர்னு பாராளுமன்றத்தில் முழங்கி வருது. அந்த கிரிட்டேரியாலாம் எங்க போகுது? என்ன பண்றதெல்லாம் வச்சுக்கிட்டு சிஏஏல இருந்து இன்னைக்கு வர எல்லா சட்டத்துக்கும் ஒண்ணு ஆதரவா வாக்களிக்கிறது, இல்ல வாக்களிக்காம வெளியே ஓடி போயிருது. சரிங்க, இந்த பாராளுமன்ற குப்பையெல்லாம் விட்டுருவோம். வெளியே வந்து தொண்டர்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படின்றத பாருங்க. இவரு ஒரு போராட்டம்னு அறிவிச்சு அந்த பசங்களை வன்முறையை தூண்டி விட்டு, யாரு? சின்னமணி அவரு, அந்த பசங்க ட்ரெயின்ல கல்ல விட்டு அடிக்கிறது, ஏதாவது போஸ்டர் கிழிக்கிறது, அதுன்னு கேஸை வாங்கிட்டு இவர் வந்து சாப்பிடறதுக்குள்ள கிளம்பி போயிடுவார். நீங்க வந்து அவர் போயிட்டு அவ்வளவு என்ன பிஸியா வேலை போறாரு தான் பாராளுமன்றத்துக்கு போறதில்ல அப்படிலாம் பார்த்தா எலெக்ஷன் கேம்பெயின் அப்ப வந்து ஹோல்சம் வீடியோஸ்லாம் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூ சொல்றாரு, என் மகள்கள் வந்து ஷாப்பிங் போனா ஒரு நிமிஷம் கூட அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்து இல்ல அவர்கள் சைட்ல வந்து நான் நகர மாட்டேன், நாள் ஃபுல்லானாலும் மால் க்ளோஸ் பண்ற வரைக்கும் அவங்களோட வந்து எல்லாத்தையும் என்ன வேணுமோ வாங்கி கொடுத்து வரேன் அப்படின்னு சொல்லும் நபர். தொண்டர்கள் வழக்கு வாங்கினாலும் எதுவும் கவலைப்பட்டுக்கிறது கிடையாது. அவருக்கு அந்த லட்சரி இருக்கு. நேராக யூடியூப் சேனல் கூட்டு வந்து ஹோம் டூர் காட்டிட்டு பாருங்க, எங்க வீட்டுல இருந்து டால்பின் தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு பிளான்ட் பண்ணிக்க முடியும். அவருக்கு அந்த சலுகை எல்லாம் இருக்கு. அவர் தனிமனித வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும்னு சொல்ல, ஆனால் தன் தொண்டர்கள் வாழ்க்கையை காவு கொடுத்து விட்டு எவ்வளவு ஜாலியா ஒரு மனுஷன் பொது வாழ்க்கையில வாழ்றாருன்னு பாருங்க.
ஆனா அதே கட் பண்ணுங்க, திருமா அவர்கள் தினமும் நீங்க ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்க்கலாம், ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பார்க்கலாம், ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்க்கலாம், ஏதோ ஒரு முக்கியமான அரசு நிறுவனத்தின் அலுவலகத்தில் அவர் போய் ஒரு மனு கொடுக்கறதோ இல்ல ஒரு மீட்டிங் நடத்துறதோ ஏதோ ஒண்ணு நீங்க பார்த்துட்டே இருக்கலாம் டெய்லி. நீங்க இப்படி ஊடகத்துல பாக்குறதெல்லாம் நம்ப முடியாதுப்பா அப்படின்னா, சும்மா என்னைக்காவது ஒரு நாள் சென்னையில வந்து அவர் மீட்டிங் நடத்தும் போது அசோக் நகர் ஆபீஸ்க்கு ஒரு நைட் 12 மணிக்கு போங்க. நான் ஏன் 12 மணிக்கு போங்கன்னு சொன்னா அவர் 12 மணிக்கு வர மாட்டார். அவர் வரதுக்கு ஒரு 1:30 2 மணி ஆகும். அதுக்குள்ள அந்த 12 மணிட்டு அந்த 1:30 2 மணிக்கு எவ்வளவு கூட்டம் அங்க கூடுதுன்னு நீங்க பாருங்க. வந்துட்டு ஐயா ஐயா டயர்டா இருக்காரு, எல்லாம் போய் தூங்கணும்னு அனுப்ப மாட்டாங்க. அவர் 3 மணி வரைக்கும் இருந்து எல்லாத்தையும் பார்ப்பாரு. அவங்க பொன்னாடா போட்டுனா பொன்னாடையை வாங்கிப்பாரு, போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுத்துப்பாரு, புக்கு பிரசன்ட் பண்ணா புக்கு வாங்கிப்பாரு. வயசானவங்க கிராமத்துல இருந்து வரவங்க லெட்டரை கொடுத்துட்டு இதை போய் அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்கள்ட்ட புகார் கொடுக்கணுங்க, அவங்கள்ட்ட பரிந்துரை செய்யுங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. எப்படி டீல் பண்ணுவார் தெரியுங்களா? சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு வயசானவங்க வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, அவரு வாங்கி படிக்கிறாரு. படிச்சுட்டு என்னமா பிரச்சனைன்னு கேட்கிறாரு. அவங்க விளக்குறாங்க. அவங்க விளக்கும் போது சொல்றாரு, அம்மா இதெல்லாம் சொல்றீங்கல்ல, இது எதுவுமே லெட்டர் இல்லையம்மா, நான் போய் அந்த அதிகாரிட்ட புகாரை கொடுத்துட்டு இதை பார்த்துருக்க, பார்த்துட்டு எனக்கு என்னங்கிற தகவலை சொல்லுங்கன்னா சொல்ல முடியும் இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அவர்கிட்ட போய் விளக்கிட்டு இருக்க முடியாதுமா, அவர் இன்னொரு 4 பேர்கிட்ட போய் விளக்கிட்டு இருக்க முடியாதுமா, லெட்டர் இதெல்லாம் வரணுமான்னு சொல்றாரு. அப்ப அந்த வயசானவங்க வந்து அப்படியே கை பாவமா இருக்கு, அவங்களுக்கு வந்து இந்த விவரமா தெரியல, ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அவங்க வந்து உங்களுக்கு வந்து உதவுவாங்க அப்படின்னு சொல்லி, உதவுங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒவ்வொரு மனிதரையும் இப்படி டீல் பண்ற ஒரு தலைவர். அவர் தொண்டர்களாகட்டும், அவரை பார்க்க வரும் நபர்களாகட்டும். ஆனா கட் பண்ணுங்க, அப்படியே கட் பண்ணுங்க. அன்புமணி அவர்கள் ஒரு எம்பி, அவர் கட்சியில ஒரு எம்எல்ஏ. பொதுக்கூட்டத்துல அவர் சொல்றாரு, ஐயா அசம்பிளி டைம் ஆயிடுச்சு, நான் தான் முடிச்சிட்டேன்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா, போய் பேசி கிழிக்க போறீங்க, போங்க போங்க அப்படின்னு அவ்வளவு கேவலமாக கொச்சப்படுத்துற ஸ்டேஜ். நீங்க 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, பெரிய ஐயா அவர் வந்து மேடையில பேசிட்டு இருக்கும்போது யாரோ சத்தம் போடுறது செருப்பு பிஞ்சு போவோம், எதுக்குற பல்ல உடைப்பேன், அது இப்படி தன்னுடைய தொண்டர்களையே நடத்துற அளவுக்கு ஒரு கேவலமான மனப்பாங்கும் ஒரு போக்கையும் கொண்டவர். ஆனா அவங்களுக்கு எல்லா ஃப்ரீ பாஸும் கிடைக்கும். இவருக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் கேட்கறான், என்னங்க திமுக கார மாதிரி பேசுறீங்க? யாரு? திருமாவளவன். நீங்க கூட்டணி வச்சிருக்கிறதுக்காக அவர்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறீங்கன்னு பேசு, கூட்டணிக்காக நெருக்கடியில் நீங்கள் மௌனம் சாதிக்கிறீங்கன்னு பேசு, இல்ல சீட்டு இழந்துருவீங்களா அப்படிங்கிற அச்சம் இருக்கிறதான்றத கூட கேள்வியை கேளு. எப்படி ஒரு கட்சி தலைவரை பார்த்து நீங்க திமுக காரன்னு பேசலாம்? நீ போய் இப்ப அன்புமணி கிட்ட வந்து என்னையா பாஜக கார மாதிரி பேசுறேன்னு கேட்டுருக்கியா ஏதோ ஒரு பத்திரிகையாளர்? அப்ப அந்த அளவுக்கு ஒரு தலித் தலைவருக்கும் ஒரு தலித் அல்லாத தலைவருக்கும் இந்த சமூகத்தில் இழிவுகளும் அந்தஸ்துகளும் கொடுக்கப்படுகிறது. இது முற்றிலும் வெறும் சாதி மட்டுமா அப்படின்னு கேட்டா அது சாதி மட்டும் கிடையாது. சாதியை தாண்டி எந்த வர்க்கத்தோட ஒவ்வொருத்தரும் இணைச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒருவேளை அன்புமணி அவர்கள் பிஜேபியை காட்டமாக எதிர்த்து, RSS கருத்தியல் ரீதியாக எதிர்த்து, அவர்கள் இருக்கிற இந்த CAA NRC தொடங்கி விவசாய சட்டம் தொடங்கி எல்லாத்தையும் எதிர்த்து நின்றார் என்றால் திருமா சந்திக்கும் இழிவுகளில் ஒரு பகுதி அவரும் சந்திக்க நேரும். ஆனா அப்படியெல்லாம் பண்றது இல்லையே. அப்பா அம்மா எவ்வளவு புட்டி வாங்கிட்டு என்ன பண்ணாலும் அவர்களிடம் திருமாவிடம் கேட்கும் கேள்வி 1% கேட்கப்படாது. இப்ப என்னடா இவ்வளவு பேசுறா, போய் என்ன விசிகளை சேர்த்துறியா, நீ வேற கட்சி அப்படின்னு கேட்கலாம். ஒரு கம்யூனிஸ்டாக என்ன எனக்கு வந்து திருமா மேல ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம், கருத்துக்கள் இருக்கலாம், ஏன் விமர்சனங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி இப்ப நான் வந்து அவர்கிட்ட வைக்கிற விமர்சனம் ஆகட்டும், இல்ல அவர் கூட்டணி கணக்குகள் பத்தி கூட எனக்கு சில கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா ஒரு இத்தனை வருஷம் மக்களுக்காக பாடுபட்டவர், பல செயல்பாடுகள் செய்தவர், அவரோட உழைப்பு அப்படியே ரொம்ப போற போக்குல வெறும் ஒரு அல்ப தேர்தல் கணக்கை வச்சுக்கிட்டு அவரெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவரெல்லாம் ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி பேசுற ஒரு மனப்போக்கு இருக்கு இல்லையா? நம்ம என்ன செஞ்சு கிழிச்சிட்டோம்? அதாவது இந்த கேட்பாங்க, ஏன்டா படத்தை விமர்சனம் பண்ணா படம் எடுக்கணும்னு சொல்லியாடா அப்படின்ற மாதிரி. படமும் பொது வாழ்க்கையும் ஒண்ணு கிடையாது. அதுக்காக எல்லாருமே அவரளவுக்கு அச்சீவ் பண்ணாதான் அவரை விமர்சனமா அப்படின்றது கிடையாது. ஆனா விமர்சனம் தாண்டி ஒரு மனுஷனை ஈஸியா டிஸ்கார்ட் பண்றது இருக்குல்ல, ஒரு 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 சின்ன தேர்தல் அரித்மெட்டிக்கை வச்சுக்கிட்டு ஒரு 40 வருஷம் களம் கண்டவரை வந்து அப்படி வந்து கொச்சப்படுத்துறது ஏன்? இது தனியா அவரை மட்டும் சொல்ல, எதிரில் இருப்பவர்கள் பொறுக்கிகளை போல வாழ்ந்து கொண்டு இந்த மக்களுக்கான எல்லா நாச வேலையும் செய்து கொண்டு இருக்கும் போது இவரை வைத்துக் கொண்டு இப்படி அரசியல் செய்வது, இந்த பாரபட்சத்தை கடந்து போவது அப்படிங்கிறது வந்து நல்ல அரசியல் கிடையாது. அதனால அவர் தனி மனித வாழ்க்கையில வந்து அவர் வந்து 2 பேரை கட்டிட்டாரு, அவர் வந்து 10 பேரை கட்டிட்டாரு அப்படிங்கிறது கிடையாது. என்ன இத்தனை காலம் அளவுகோலாக நீங்கள் சமூகத்துக்கு கொடுத்தீர்கள், உங்களுக்கு என்ன அந்தஸ்து கொடுக்கப்பட்டது, அதை வைத்துக் கொண்டு எப்படியான அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதா இங்க கேள்வி. நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கலாம், ஆனா இதெல்லாம் பல நாள் சொல்லணும்னு நினைச்ச கருத்துக்கள். பொறுமையாக இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு மிக்க நன்றி.